தமிழ் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு விஸ்டம் அரிமா சங்கத்தின் சார்பாக சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனையுடன் இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாம் நடத்தியது. இதில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு கண் பரிசோதனை மேற்கொண்டனர். விஸ்டம் அரிமா சங்கத்தின் மாவட்ட தலைவர் மாம்பலம் அரிமா முருகன் அவர்களின் ஏற்பாட்டில் சென்னை மேற்கு மாம்பலம் ஸ்டேஷன் சாலையில் உள்ள பாண்டியன் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த இலவச கண் பரிசோதனை முகாமில் மெட்ராஸ் போயஸ் கார்டன் அரிமா சங்கத்தின் நிறுவனரும் அறங்காவலருமான டாக்டர் அரிமா பாஸ்கர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண் பரிசோதனை முகாமினை பார்வையிட்டு கண் பரிசோதனை மேற்கொண்ட ஏழை எளிய பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் இந்த இலவச கண் பரிசோதனை முகாமில் விஸ்டம் அரிமா சங்கத்தின் செயலாளர் அரிமா வடிவேலு, அரிமா பரமசிவம், விஸ்டம் அரிமா சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் முருகேசன், செல்வகுமார், கஸ்தூரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக விஸ்டம் அரிமா சங்கத்துடன் சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனையும் இணைந்து நடத்திய இலவச கண் பரிசோதனை முகாமில் பரிசோதனை மேற்கொண்டவர்களில் 26 நபர்களுக்கு இலவசமாக கண் அறுவை சிகிச்சை செய்யப்படவுள்ளதாக அரிமா சங்க நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
வணக்கம், என் பேர் வந்து டாக்டர் பாஸ்கர். என்னுடைய நண்பர் வந்து டாக்டர் முருகன் என்பவர் வந்து லயன்ஸ் கிளப் ஆஃப் விஸ்டம்த்தோட ஃபவுண்டர். அவர் வந்து இந்த லயன்ஸ் கிளப்பு சங்கர் நேத்ராலயோட அசோசியேஷன் வச்சு நிறைய கண் மருத்துவ முகாமும் மற்றும் அந்த நிறைய விழிப்புணர்வு முகாம்கள்லாம் நிறைய நடத்திக்கிட்டு இருக்கார். அது மட்டும் இல்லாமல் நிறைய நலத்திட்ட உதவிகளையும் ஏழை மக்களுக்கெல்லாம் நல்லா செஞ்சிட்ருக்காரு. இந்த உதவிகளுக்கு நானும் ஒரு நிறைய உறுதுணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நாங்களும் எல்லாமே லயன்ஸ் கிளப்பு தான். பல மல்டிநேஷ்னல்லேருந்து எங்களுக்கு வர LCF ஃபண்ட்லேருந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து இதில் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் இவரோட கான்ட்ரிபியூஷன்றது வந்து முருகன் சாரோட கான்ட்ரிபியூஷன்றது வந்து ரொம்ப ரொம்ப அருமையான பணியாக அது. அந்த பணியை வந்து யாருமே வந்து குறை சொல்ல முடியாது. அதனால் அவரோட டெலிகேஷனாக அவருடைய ஆத்மாத்மா அவர் வந்து இதை நான் நேரம் செலவழித்து பொதுமக்களுக்கெல்லாம் நான் ஏழை மக்களுக்கு நிறைய பலன் கிடைக்கிற மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சிட்ருக்காரு. அதுக்கு எங்களாலான ஒரு சில உதவிகள்லாம் நாங்கள் நிறைய நிச்சயம் செய்வோம் என்ற உறுதியோடு கூறிக்கொள்கிறோம். வணக்கம்.